So Bigg Boss midnight லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா மற்றும் ஜெஃப்ரிக்கு இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கும். ஒரு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் லைவ்ல நடந்துச்சுங்க. அதில் வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்சையும் அலசி ஆராய்ஞ்சி பல விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆனால் என்ன பேசுகிற பாயிண்ட்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் ஃபேஸ் டு ஃபேஸ் போய் பேசுங்கடா, பின்னாடி மட்டும் பேசிகிட்டு இருக்காதீங்கடா. நேராக போயிட்டு அந்த பாயிண்ட் வச்சு அடி அடின்னு அடிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பின்னாடி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கடைசியில் எப்போ வெளியே போவீங்கன்னே தெரியாது அப்படின்றதான் தோணுச்சு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க மக்களே. ஸோ லைக் பண்ணால் தான் வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க கைஸ், ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ கார்டன் ஏரியாவில் ஒரு பெரிய கான்வர்சேஷன் தான் பவித்ராலேருந்து ஜெஃப்ரி ஆரம்பிக்குது. ஏன்னா பவித்ராக்கு இந்த வாரம் பயங்கரமான ரெஸ்பான்ஸு. ஒரு பக்கம் ஜெஃப்ரிக்கு வந்து ரெண்டும் கலந்த கலவை, ஒரு பக்கம் ரோஸ்ட் வாட்டி எடுத்துட்டாங்களே பேசுகிறாங்க. நம்ம இன்னும் ஒரு வாரம் எப்படியாவது பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிடணும், நான் எப்படியாவது பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கி அந்த ஜோனுக்கு போகணுன்ற மாதிரி கேப்டன்சி திரும்ப ஆகணுன்ற மாதிரி ஜெஃப்ரி பேசிகிட்டு இருக்காரு. அடவா நீ வேற கம்முனர்றா, நானே ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு போகணுன்றதை வெயிட் பண்ணிருக்கேன். ஏன்னா பவித்ராக்கு வந்து ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு போகணுன்னா இந்த வாரம் நாமினேஷன் தடுத்துட்டு அடுத்த வாரம் எப்படியாவது நம்ம பெஸ்ட் பிளேயர் வாங்கி நம்ம கிராஸ் ஆயிடணும், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு போயிடணுன்ற மாதிரி பவித்ராவோட எண்ணமாக இருக்குது. எனக்கு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. ஆனந்தி ஒரு எலிமினேஷன் நடந்தப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எப்படி எந்த பேசிஸில் செலக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குன்ற மாதிரி ஒரு பயத்தை வெளிப்படுத்துகிறார் பவித்ரா அவர்கள். இது ஒரு பக்கம். ஆனால் இந்த கேமுக்காக பல பேர் பல விஷயங்கள் பண்றாங்கடா. இந்த ரஞ்சித் சார் மட்டும் எப்படா வீட்டுக்குள்ள இருக்காரு, எனக்கு புரியலடா. எப்படா அவர் வீட்டுக்குள்ள இருக்காரு, அப்படி என்றா பண்ணிட்டாரு? பல பேர் இந்த கேமுக்காக எவ்வளோ எஃபெக்ட் போடுறாங்க, அவர் ஒண்ணுமே போடாத மாதிரி தெரியலடா அப்படின்னு மாதிரி சொல்லும்போது அவர் நல்லா நடிக்கிறாருங்க, உங்களுக்கு தெரியாதா, நல்லா நடிக்கிறாரு. அவர் கூட போய் உட்காந்து நான் பார்க்குறேன், அப்படியே நம்ம கூட ஜாலியாக பேசுகிற மாதிரி மற்றவங்களை பற்றி பின்னாடி தான் பேசிட்டு இருப்பார். என் கூட ஜாலியாக பேசுவார், அடுத்தவனை பற்றி பின்னாடி தான் பேசிட்டு இருப்பார். இதை மட்டுமே அவர் பண்ணிருக்கார். பல இடங்கள்ல அவருடைய பிரேக் பண்ணிட்டேன், நிறைய விஷயங்கள் அவர் என்னென்ன பிளான் பண்றாரு. குறிப்பா நாமினேஷன் டிஸ்கஷன் பண்றதெல்லாம் கூட பண்ணுவாராம். ரஞ்சித் வந்து கை மேல கை, ஐ மீன் தோல் மேல கை போட்டிருப்பாராம் மக்களே. தோல் மேல கை போட்டுக்கிட்டு யார் யார் வரும்போது அந்த கையை எடுக்கிறது, ஆ சிக்னல், எப்படி நாமினேஷன் சிக்னல் முத கொண்டு இந்த மாதிரி டிஸ்கஷன் பண்ணுவார் ரஞ்சித், விஷால் கூட. இது கூட ஓ இதுதான் வேலையா அப்படின்றது நமக்கே தெரியுது ஜெஃப்ரி. ஆனா இந்த பாயிண்ட்லாம் அருமையா இருக்காடா ஜெஃப்ரி, எங்க உடைக்கணுமோ அது போட்டு உடைச்சா நல்லா இருக்கும். ஆனால் அவர் வந்து பல விஷயங்கள் வந்து வெறுப்பேற்றுவார் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்றார். ஓகே, அடுத்து இவங்க சொல்றாங்க மூணு வாரமாக ஒரு ஆனந்தியை தான் நாமினேட் பண்ணி இங்கே ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டார் பார்த்தீங்களா, வேற மாதிரி போட்டாரா, அவர் தான் நாமினேட் பண்ணுவாராம், அவரே வெடி வைப்பாராம், அவரே வெடி எடுப்பாராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டாருங்களா. அல்டிமேட் அவர் தான். அதே அவர் யார் அட்டாக் பண்றீங்களோ அவரை திரும்ப திரும்ப அடிப்பார் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் உடச்சு விட்றான், பயங்கரமா இருக்கு. அடுத்து கோவா கேங் பத்தி உங்களுக்கு தெரியாதா? ரயன் வந்து பேசவே மாட்டான், சைலண்டா இருப்பான். அப்படியே அப்படியே சைலண்டா இருந்து எஸ்கேப் ஆகிட்டு ஓடுறது தான் ரயன். இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருப்பான். இதுல குறிப்பா விஷால் இன்னைக்கு எப்படி மாத்தி பேசினா பாருன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. யாரு?
பவித்ரா, நான் அன்னைக்கு பார்த்தேன் ராணுவ கூட சப்போர்ட்டாக இருந்து அன்னைக்கு ராணுவையும் இவனும் தான் சேர்ந்து கலாச்சிட்டு இருந்தான், அந்த கேங் கூட சேர்ந்து கலாச்சிட்டு அப்படியே இந்த இடத்துல பிளேட்டை திருப்பி போட்டு மாற்றி பேசுறான்டா விஷாலு, என்னடா இது, அப்போ எவனுமே உண்மையா இல்லடா அப்படின்ற மாதிரி பவித்ரா பேசலாங்க. அதைத்தானே பவித்ரா இப்பயாவது பவித்ரா புரிஞ்சுக்குங்க, தெளிவாக கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க, விஷால் இங்கே ஒரு உருட்டு அங்கே ஒரு உருட்டு, அவன் செல்ஃபிஸ் தான் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போதான் ஜெஃப்ரி ஒரு விஷயத்த சொல்றான், ஆமா அம்பு இப்படியும் குத்தும் இப்படியும் கொடுத்தோம், எந்த நேரம் வேணாலும் நம்மளை திரும்பி குத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. சௌந்தர்யா மற்றும் விஷால் இருக்காங்க பார்த்தீங்களா, எந்த நேரம் வேணாலும் ஐ மீன் கம்பேரிசன் பண்றாரு. டீ மேட்டரில் எனக்கு எதிராக வந்து ஒரு விஷயத்த பண்ணணுன்றதுக்காக நான் அப்படி ஆப்போசிட் நடிச்சிருந்தா என்னையே திரும்பி குத்திட்டா அது எந்த சுச்சுவேஷனில் யார் எப்போ அடிப்பாங்கன்னு தெரியாது, நம்ம தான் உஷாராக இருந்துக்கணுன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரை பற்றி பேசுகிறார். அடுத்து அருண் வந்து ப பவித்ரா சொல்றாங்க, அருண் வந்து ரீசெண்டாக டவுன் ஆயிட்டான் பத்தியா, ரொம்ப லோ ஆயிட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னும் போது ஜெஃப்ரி ஒரு பாயிண்ட்டை போடுறான், அருமையான பாயிண்ட். அருண் வந்து ஒரு டாஸ்க்லயோ ஒரு விஷயத்துல ஒரு பாயிண்ட் பிடிச்சிப்பார், அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி அப்படியே சுத்தி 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 வந்து அடிப்பாரு. அந்த ஒரு பாயிண்ட் ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி எங்கெங்கெல்லாம் பண்ணணுமோ அங்கங்கெல்லாம் பண்ணிருப்பாரு. இதை தான் முழுக்க முழுக்க அருண் பண்ணிருக்காரு, நீ நல்லா அப்சர்வ் பண்ணுன்ற மாதிரி. இந்த ஒரு பாயிண்ட் நான் தான் சொல்றேனே, இந்த பாயிண்ட்லாம் செமையா இருக்குங்க, ஆனா அடிக்கிற அடி மட்டும் சரி இருக்க மாட்டேங்குது. நேரா பார்த்து அருணை பார்த்து அடிச்சான்னு வச்சுங்க, அருண்லாம் எழுந்துக்கவே மாட்டார் அப்படின்றான் தான் எனக்கு தோணுச்சு. அப்போ பவித்ரா சொல்றாங்க, எப்பா கோவா கேங்க பேசுறானுங்களே இவனுங்க எல்லாம் ஜாக்லின் சொன்னது உண்மைதான்டா, இவனுங்க எல்லாம் மாத்தி மாத்தி தான்டா இப்போ கொடுத்துக்கிறானுங்க, பெஸ்ட் பெர்ஃபார்மர் அருண் விஷால கொடுக்குறான், விஷால் இது கொடுக்குறான், இதைத்தான் பல நாளாக பண்ணிட்டு இருக்கானுங்க, இது யாருமே கேட்கறது இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி உடைக்கிறாங்க. இதுல தர்ஷிகா கூட சேர்ந்துட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. கரெக்ட் தானே, அதுதான் நானும் சொல்றோம். அதுக்கப்புறம் விஜே விஷால் மற்றும் அன்ஷிதா இடையே ஒரு கிறிஸ்டியன் ப்ராப்ளம் இருக்குல்ல, அதை சொல்றான். இது வந்து ஹெவியா டேமேஜ் ஆக போகுது, இது என்னைக்கோ ஒரு நாள் வெடி வெடிக்க போகுது. அப்படியே விஜே விஷால் வந்து அன்ஷிதாவும் நீங்களும் கலாச்சி ஜாலியாக ஃபன்னு பேசிட்டு இருந்தீங்க, அது ஸ்பேஸ் கொடுத்தது விஷால் தான். ஆனால் வெளியே வந்து விஷால் வந்து ரஞ்சித் சார் ஏற்றி விட்டு அது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கான். அவங்க ஏதோ விஷாலை வச்சு செஞ்ச மாதிரியும் அதுக்கு பாதிக்கப்பட்ட மாதிரி இங்கே ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்து என்னைக்கோ ஒரு நாள் வெடிக்க போகுது பவித்ரா, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்ற மாதிரி சத்தியம் வாங்குற அளவுக்கு போயிட்டு இந்த விஷயத்த சொன்னாரு. ஒரு பக்கம் அன்ஷிதாவும் இந்த ப்ராப்ளத்தை பத்தி என்கிட்ட பேசினா விஷாலும் பேசிட்டான்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்து அன்ஷிதா டாபிக் வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக விஜே விஷால் பண்றது பிடிக்கல. அவன் என்னடா இந்த பக்கம் தர்ஷிகா வச்சுக்கிறான், இந்த பக்கம் வந்து அது அன்ஷிதா அன்ஷிதா வச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் எப்படா மேனேஜ் பண்றது, இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கு, ரொம்ப தப்பா இருக்குடா விஜே விஷால் பண்றது, என்னத்தடா சொல்றதுன்ற மாதிரி இந்த அவங்களோட வருத்தத்தை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க பவித்ரா. அடுத்து ஸோ குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேப்டன்சி இதை பவித்ரா பார்ட்டிசிபேட் பண்ணாங்களே, அதில் ஏதோ ஒரு ரியாக்ஷன்லாம் தப்பாக பண்ணியிருக்காங்க போல இருக்கு. தர்ஷிகா வந்து பவித்ரா கேப்டன்சி ஜெயிக்கணும்லாம் விருப்பப்படல, வேற மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுக்குறா, எனக்கு பார்த்தாவே இரிட்டேட் ஆகுது அப்படின்ற மாதிரி விஷயங்களும் பேசுகிறாங்க. அடுத்து முத்துக்குமாரோட நேம் வருது. முத்துக்குமார் ஸோ பவித்ரா டாமினேஷன்றாங்க. உடனே ஜெஃப்ரி இல்லை இல்லை ரொம்ப தெளிவான பிளேயர், கிளவராக இருக்கான், ஸோ கண்டிப்பாக அவன் கண்டிக்க மாட்டான், எவ்வளோ தெளிவாக இருக்குமோ அவ்வளோ தெளிவாக இருப்பான், அவன் செம்மையான பிளேயர் தான், பரவாயில்ல, மற்றவங்கள மாதிரி இல்லாமல் அவர் பரவாயில்லையா இருக்கான், அவனையே நம்பிடலாம் போல இருக்கு மற்றவங்கள நம்புறதை விடன்ற மாதிரி பவித்ராவுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. அடுத்து ஏன்டா ஜாக்லின் என்னடா இப்படி பண்ணிருக்கா அப்படின்னும் போது ஜாக்லின் வந்து அந்த குரூப்பில் இருக்காங்களே கோவா கேங்கில் ரெண்டு பேரும் நாமினேஷன் பண்ண மாட்டாங்களே, அதுதான் ஜாக்லினோட ஸ்ட்ராட்டஜி, அதுதானே திறமை, இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசுறாரு. அதே ஜெஃப்ரி போன வாரம் நீங்க தான் பேசுனீங்க, அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்துட்டு அந்த சோபாவில் டிஸ்கஸ் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கணும், கேப்டன் நம்ம வாங்கணும், நீ கூட தான் டிஸ்கஸ் பண்ணுறது டீம் கூட. அப்போ நீ கூட அந்த டீமில் மெம்பர் இருந்தால் உனக்கும் அந்த எண்ணம் இருக்குதுன்னு தானே அர்த்தம். ஜாக்லின் இவர் சொல்கிறாருங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்போ இவரும் அந்த டீமில் இருக்கும்போது இவருக்கு அந்த எண்ணம் இருக்காமல் இருந்திருக்குமா? What is this? அவருக்கும் அந்த எண்ணம் இருக்குதுன்றது தான். ஏன்னா அவர் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் வாங்கணும்னு டிஸ்கஸ் பண்ணதே அவர் தான், அதுக்கு பிளானும் போடலான்னு சொன்னதும் இவர் தான். இந்த இடத்துல வந்து அப்படியே பிளேட்டு திருப்பி போறாரு பார்த்தீங்களா, அதுதான் அதுதான் தப்பாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பற்றி ஒரு விஷயத்த சொல்லுவார். இல்லாத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி சௌந்தர்யா அப்படி பண்ணுவாங்க, இல்லை இருக்கவே இருக்காத ஒரு விஷயத்தை அதை கிரியேட் பண்ணி சௌந்தர்யா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவாங்கன்னாங்க. ஸோ அந்த விழா கமிட்டின்னு ஒரு விஷயம் இல்லாததான் இருந்துச்சு, அதை கிரியேட் பண்ணதே முழுக்க முழுக்க சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு விஷயத்தை உடைக்கிறார். அடுத்து தீபக், தீபக்கை பற்றி என்ன வருதுன்னா அவர் ஒரு சண்டையை பார்த்துட்டு சூஸ் பண்ணுவார். ஓகே இந்த சண்டை போட்டால் நம்ம வெடிச்சு கிளப்போம், அடிச்சு தூள் கிளப்போம்னா இறங்கி ஆடுவார், இறங்கி அடிப்பார். அப்படிதான் இது நமக்கு சரிப்பட்டு வராது, அப்படியே பேக் அடிச்சுட்டு சைலண்ட் ஆயிடுவார் தீபக். அடுத்தது தர்ஷிகாவோட கான்வர்சேஷன் திரும்ப வருது. தர்ஷிகாவோட கேம் முடிஞ்சே போச்சு. அவங்க ரொம்ப தப்பு பண்றாங்க, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு தர்ஷிகா, இதெல்லாம் பண்றது ரொம்ப தப்பா இருக்கு, ஷோக்காக இப்பெல்லாம் பண்றது எப்படி இருக்கும், ஷோக்காக இப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்றதெல்லாம் நல்லா இல்லை, விஷால் கூட அவங்க இருக்கிறது, இதெல்லாம் நான் டேரக்டாகவும் சொல்லிட்டேன் இன்டெரக்டாகவும் சொல்லிட்டேன், கடைசி வரையும் அவன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, அவளுக்கு அவளை இதுவே இந்த ஷோக்காக இதை பண்ணி வெளியே கெட்ட பேர் வாங்க போறா அப்படின்றத ஓப்பனா ஓடிக்கிறாங்க. பவித்ரா ஃபயர் விட்றா இந்த இடத்துல வெறித்தனமா இருந்துச்சு. குறிப்பா விஜய் சேதுபதி சார் கேட்கும் போது எவ்வளோ எவ்வளோ தெளிவா பேசக்கூடிய பவித்ரா இந்த இடத்துல ஆன்சர் பண்ணல பாத்தியா. ஸோ மழுப்பி பேசவே தெரியாம முழிச்சிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோன்ற மாதிரி ஒரு பக்கம் ஜெஃப்ரியும் சொல்றான், கரெக்டா இருந்துச்சு எனக்கு. அடுத்து ஆனா விஷால் ரொம்ப தெளிவா இருக்கான், ஏன் அவனை நம்பவே கூடாது, ரொம்ப தெளிவா இருக்கான். ஸோ அவன் வந்து எப்படி யூஸ் பண்ணுமோ ஆளுங்களை யூஸ் பண்ணி அப்படியே தூக்கி போட்டு போயிடுவான், அதை தான் விஷால் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி ஓப்பனா உடைக்கிறாங்க. பவித்ரா ஐயோ இந்த கான்வர்சேஷன் அவ்வளோ அருமையான கான்வர்சேஷன், அதான் பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டாங்க. எல்லார பத்தி அப்சர்வேஷனும் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்குங்க, அதை கரெக்டா பண்ணிருக்கணும். அடுத்து குறிப்பாக வந்து ஏன்டா நீ இன்னும் கோவா கேங்கில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது உடனே ஜெஃப்ரி சொல்றார், நான் கோவா கேங்கெல்லாம் இல்லை, நான் யாரையும் வெளியே போய் பேச மாட்டேன், கண்டுக்க மாட்டேன். அது தெரியும் ஜெஃப்ரி, நீ ஃப்ரெண்டு கொடுக்கும்போதே எனக்கு தெரியும், நீ வெளியே போயிட்டு யாரையும் கண்டுக்க மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு வெளியே போயிட்டு என்ன நிலைமை ஆகுதுன்றதான் எனக்கு தெரியாது, அப்புறம் நான் போய் பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றார். அடுத்து அன்ஷிதா பத்தியா எப்படிலாம் சண்டை போடுறா, இதெல்லாம் பண்றா பத்தியா, அவ வந்து ரெண்டு மூணு சண்டையை சூஸ் பண்ணி பிளாஸ்ட் பண்றா, ஆனா இதெல்லாம் பண்றான்னும் போது உடனே ஜெஃப்ரி அதெல்லாம் நியாயமே இல்லையடா அப்படின்ற மாதிரி பவித்ரா சொல்றாங்க. சண்டை தான் இந்த வீட்டுல முக்கியம், சண்டை போடணும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும், அது சண்டை நீயும் போட ஆரம்பி, நீ என்ன பண்ண, உன்னை ஏஞ்சல்ஸை வச்சு செய் செய்ன்னு செய்யறானுங்க, அப்ப நீ கோவப்பட்டுருக்கணும், உன்னுடைய நீ கோவத்தை கண்ட்ரோல் பண்றது கேம்கள்ல உன்னோட கோவத்தை வெளிப்படுத்துறது தான் கேம், அதை நீ பண்ணிருக்கணும் போது ஏன்னா இதையும் நான் பண்ணிருக்கதான் என்னடா தப்புன்ற மாதிரி சொல்றாங்க, அது உன் இஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு டிஸ்கஷன் போது. அடுத்து பிஆர் சௌந்தர்யா இங்கே சொல்றதெல்லாம் பச்சை பொய், சௌந்தர்யா எல்லாமே தெளிவாக பிளான் பண்ணிட்டு தான் வரான்றதை சொன்னாங்க. நானும் அதான் சொல்றேன், சௌந்தர்யா ப்ரீ பிளான்டா எக்ஸாக்டா வந்திருக்காங்கன்றதான் பாயிண்ட். அதில் குறிப்பாக வந்து விஷ்ணு போன சீசன் கண்டஸ்டன்ஸ் தெரியாம யாருக்கும் என்ன பண்ணும் ஏது பண்ணும் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி கொடுக்காம இருந்திருப்பாங்க, எல்லாத்தையும் கிறிஸ்டல் கிளியராக சொல்லி கொடுத்து தானே உள்ள வந்திருக்காங்க. எந்த நேரத்துக்கு என்ன பண்ணணுன்ற மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்திருக்கா பவித்ரா, இது சௌந்தர்யா ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்திருக்காங்கன்றதை ஓப்பனாக உடைக்கிறாங்க. அடுத்து ஸோ விஷ்ணு இன்னொரு பக்கம் அருணுக்கு டைட்டில் வின்னர் அர்ச்சனா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கேமர் வின் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன பேசணும் எப்படின்னு தெரியாதா? அதே மாதிரி எந்த இடத்துல எப்படி பேசினா எந்த இடத்துல போய் ரீச் ஆகும், எல்லாத்தையும் ரீச் பண்ணுறதுக்குன்னு பெரிய ஒரு கூட்டமே இருக்குது. ஸோ இப்படி பேசினா அது வெளியே ரீச் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு ஆட்களுமே செட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்கன்ற மாதிரி பல விஷயங்களை சொல்கிறாங்க. அது ஐ மீன் பிஆர் சப்போர்ட்டர்ஸை சொல்கிறாங்க. வெளியே எல்லாத்தையும் தெளிவாக பிளான் பண்ணிட்டு தான் ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்றதை சொல்கிறாங்க. ஓகே, உடனே ஜெஃப்ரி சொல்கிறான், நான் என் திறமையை நம்பி வந்திருக்கேன், இந்த நேரமே என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாலும் நான் போயிடுவேன், எனக்கு இந்த கவலைலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சொல்கிறான். உடனே நான் ஜென்யூனாக இருக்கேங்கம்மா, நான் ஜென்யூனாக இருக்கிறது தான் வந்திருக்கேன், ஸோ இதுக்கு மக்களுக்கு பிடிக்கும்ல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசிட்டு, இதில் என்ன வருத்தம் தெரியுமா, பல நாள் நம்மளுக்கு best performer worst best performer கொடுத்துருப்போம், பெஸ்ட்டாக கொடுத்துருப்போம், ஆனால் ஒஸ்ட் பர்ஃபார்மர்லாம் நாமினேட் பண்ணி பல நாள் இந்த தவிக்கிற ஃபீல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்ன்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் எல்லா கண்டஸ்டன்ஸை பற்றியும் ஆல்மோஸ்ட் பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரையும் பாயிண்ட் பேசுறதுலாம் ரைட்டு, ஆனால் எல்லாமே பின்னாடி மட்டும் பேசுறீங்களே அதுதான் தப்பாக இருக்கு. It was literally புரளி. ஓகே, பட் என்ன பண்ணோம், அது நீங்கள் டேரெக்டாக இந்த பாயிண்ட்லாம் அவன் அவன் ஃபேஸுக்கு நேரம் அடிச்சா வேற மாதிரி இருக்குமே. ஜெஃப்ரி எவ்வளோ அப்சர்வ் பண்ணியிருக்க, அதை ஒவ்வொருத்தருக்கும் டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டு விளாசனா வாயே திறக்க முடியாது. அவன் அந்த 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 ஷாக்ல இருந்து எழுதுக்கவே முடியாது. அதை பண்ணணும், ஏன் அதை ஏன் பண்ணாம விடுறீங்க? பவித்ரா கூட இந்த பாயிண்ட் எடுத்து யூட்டிலைஸ் பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டீங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் தான் இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க கைஸ். Bye bye.